உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியான நாளிலிருந்தே மலையாள திரையுலகில் பல்வேறு சர்ச்சைகளும் புகார்களும் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் பாலியல் புகாரில் நடிகர் முகேஷ் கைது செய்ய தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஜாமீன் மனுவின் தீர்ப்பு வரும் வரை இந்த தடையானது தொடரும் என்றும் முக்கிய செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் பிரசாத். பிரசாத், வணக்கம். இந்த விவகாரத்தில் யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது, இதனுடைய முழுமையான பின்னணி என்ன?
வணக்கம். ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு பின்பு பல்வேறு நடிகைகள், நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். அதை தொடர்ந்து அந்த காவல்துறையால் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு விசாரணை குழுவும் இது சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டு வருவதோடு இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட நடிகர்கள், இயக்குநர்கள் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஒரு நடிகை அளித்த புகாரின் பேரில் 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கில் முக்கியமான நபர்களாக முகேஷ் என்பவர், அதே நடிகர் முகேஷ், சட்டமன்ற உறுப்பினரான முகேஷ், மணியம்பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு உள்ளிட்ட நடிகர்களும், அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் சந்திரசேகர் உள்ளிட்டோர் என 7 பேர் மீது தனித்தனியே வெவ்வேறு பாலியல் பலாத்கார சம்பவங்கள் தொடர்பாக வெவ்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குகளில் யாரும் கைது செய்யப்படவில்லை என்றாலும் கைது செய்ய வாய்ப்பு என்பதால் அவர்கள் அனைவரும் நீதிமன்றங்களில் முன்ஜாமீன் கேட்டு ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் நடிகர் முகேஷ் கடந்த வாரம் மேற்கொண்ட அவர் தாக்கல் செய்த மனு தொடர்பாக எர்ணாகுளம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரணை மேற்கொண்டு அவரை ஒரு வார காலத்திற்கு கைது செய்யக்கூடாது என தடை விதித்திருந்தது. அந்த வகையில் நேற்று அதற்கான காலாவதி முடிவடைந்த நிலையில் அவர் மீண்டும் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவினுடைய விசாரணை நேற்றும் இன்றும் நடைபெற்ற நிலையில் அதனுடைய தீர்ப்பு வழங்கவில்லை. நாளை மறுநாள் தான் அந்த தீர்ப்பு வழங்கப்படவிருக்கின்றது. நடிகர் முகேஷை அதுவரை கைது செய்யக்கூடாது என அந்த எர்ணாகுளம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. அதே போன்று மணியம்பிள்ளை ராஜுவையும் காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவர் சந்திரசேகரையும் அந்த நாளை மறுநாள் தீர்ப்பு வரும் வரை காவல்துறை கைது செய்யக்கூடாது என உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது.
நன்றி பிரசாத், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.